சினிமாவுக்கு வந்து மிக குறுகிய காலத்திலேயே மிகப்பெரிய உயரத்தை அடைந்திருக்கிறார். அதுவும் பாலிவுட்டில் ஷாருக் கான், விஜய் சேதுபதி மற்றும் நயன்தாரா ஆகியோரை வைத்து அவர் இயக்கிய ஜவான் படம் 1100 கோடி வசூல் செய்து மிகப்பெரிய சாதனை படைத்தது. அடுத்ததாக அட்லி எந்த ஹீரோவின் படத்தை இயக்கப் போகிறார் என்று எதிர்பார்ப்பு நிலவி வந்தது. ஏற்கனவே விஜய் உடன் 3 முறை கூட்டணி போட்டதால் மீண்டும் இவர்களது கூட்டணி அமையும் என ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்த்தார்கள். ஏனென்றால் விஜய் வருகின்ற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட இருக்கிறார். ஆகையால் அரசியலுக்கு வந்த பிறகு சினிமாவிலிருந்து விலக உள்ளதால் கடைசியாக அட்லி படத்தில் நடிக்க வாய்ப்பு இருப்பதாக கருதப்பட்டது. இந்த சூழலில் அட்லியின் அடுத்த படத்தில் அல்லு அர்ஜுன் நடிக்க இருப்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. எதிர்பார்க்காத இந்த கூட்டணி ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதற்கான கதையை தான் இப்பொழுது தயார் செய்து கொண்டிருக்கிறார். அதோடு அல்லு அர்ஜுன் படத்தை இயக்க அட்லிக்கு கொடுக்கப்படும் சம்பளம் தான் பலரையும் தலை சுற்ற வைத்திருக்கிறது. அதாவது பாலிவுட்டில் அட்லி என்று கொடுத்த போது அவருக்கு 30 கோடி சம்பளம் கொடுக்கப்பட்டது. அந்த படம் இமாலய வெற்றி பெற்றவுடன் தனது சம்பளத்தை டபுள் மடங்காக உயர்த்தியுள்ளார் அட்லி. அதன்படி இந்த படத்திற்கு 60 கோடி சம்பளம் பேசப்பட்டிருக்கிறதாம். இதனால் இந்திய அளவில் அதிக சம்பளம் வாங்கும் இயக்குநர்களில் அட்லி முதலிடத்தில் இருக்கிறார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.